இயற்கையான இடம், இயற்கையாக இருக்குது. ரோட்டில் யாருமே கிடையாது, நம்ம மட்டும்தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம் அந்த டிவிஎஸ் எக்ஸல்ல. அவ்வளோ அருமையான ஒரு இடம், சூப்பராக இருக்குங்க. ஏ ஜாலியாக முன்னாடி பின்னாடி யாரும் கிடையாது, ஒரு ஆள் கிடையாது, நம்ம மட்டும்தான் வண்டி, நம்ம வண்டி மட்டும்தான் போகுது. இது அந்த ஊர் கிராமம், பாம்பு கோவில் சந்தை. சங்கரங்கோயிலேருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அந்த ஊரில் சந்தை போடுவாங்களாம். ஸோ அந்த சந்தை வந்து இந்த கொட்டகை மாதிரி போட்டிருக்காங்க. இதில் தான் வந்து சந்தை இருக்குது. அந்த சந்தைக்குள்ளே ஒரு மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. நான் வந்து சங்கரங்கோவிலேருந்து ஒரு ஊர், ஒரு ஒரு பூ புனித நீராட்டு விழா அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்தேன். பாம்பு கோவில் சந்தை. அந்த பாம்பு கோவில் சந்தையில் இந்த ஊரில் ஒரு சீ ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீல ஸ்ரீ பழனிவேல் குமார் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவ சமாதி இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரம் பேர் வந்து இந்த இடத்துல ஜீவ சமாதி ஆயிருக்காங்கன்றாங்க. அது நமக்கு தெரியல, இருந்தாலும் பார்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் ஆயிரம் பேர் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து ட்ரெயின் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த பாருங்கள், இது வந்து ட்ரெயின் போகிற இடம். ஸோ அந்த ட்ரெயின் வந்து இந்த இடத்துல போகிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து தண்டவாளம் போட்டிருக்காங்க. அந்த தண்டவாளம் வந்து அப்பப்போ பேர்ந்து போயிருமா, அவங்க வந்து போடுவாங்க, அது வந்து மறுபடியும் பேர்ந்து கிடக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சித்தர்களுடைய இது இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரெயின் ட்ராக்கை அப்படியே வளைச்சி போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சமாதி இந்த சமாதி. ஸோ இந்த சமாதி லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெயின் போகிற இடம். ஸோ இது இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி போக வேண்டிய இந்த ரயில் தண்டவாளமானது அப்படி வளைஞ்சி அந்த பக்கம் போகுது. ஸோ அந்த மாதிரி தான் ரயில் தண்டவாளம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே எனக்கு வந்து நல்ல வைப்ரேஷனாக இருக்குது. ஐயா பழனிவேல் குமார் சுவாமிகள் இவங்களுடைய சமாதி தான் இந்த சமாதி.
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நிகழும் மங்களகமாக சோப கிருது வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை பகல் ஒன்றே கால் மணிக்கு கிருஷ்ணபட்சம் நட்சத்திரத்தில் வந்து இவங்க வந்து ஜீவ சமாதி ஆயிருக்கிறாங்கங்கிறது இதில் போட்டிருக்குது. வெயில் அடிக்குது, வெயில் ஓவராக இருக்குது. சித்தர்கள் வந்து வாழ்ந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஸோ நிறைய சித்தர்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்குள்ள மாற்றத்தை, அதாவது நம்மளுடைய கர்ம வினையை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு நமக்கு நல்லது பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து சித்தர்கள். ஸோ அந்த மாதிரி சித்தர்கள் வந்து வாழ்ந்த பூமி நம்மளுடைய இந்திய பூமி. அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி நிறைய சித்தர்கள் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துக்கு எனக்கு வந்து இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த பூப்புனித நீராட்டு விழாவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நம்ம வந்து ஒருத்தர் சொன்னாங்க அந்த மாதிரி ஜீவசமாதி இருக்குது, ஆயிரம் பேர் அடக்கமான இடம் அப்படின்னு. எனக்கே வந்து உடனே வந்து தவிப்பு, எப்படியா அந்த இடத்த நம்ம பார்த்துடணும் அப்படின்னு. ஆனால் அங்கேருந்து இது வந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. எனக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம அடிக்கிற வெயிலில் அங்கேருந்து நடந்து வர்றது கஷ்டம். ஸோ வண்டி கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கு வந்து சில மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரம் என்னுடைய குரு உபதேசித்த மந்திரத்தை வந்து நான் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை மனசுக்குள்ளே சொன்னேன். சொல்லி முடித்து ஒரு சில வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஐயா டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுருந்தார். ஐயா இந்த மாதிரி எனக்கு உங்கள் வண்டி கிடைக்குமான்னு. தாராளமாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐயா வந்து வண்டியை கொடுத்துட்டாரு. ஸோ அந்த வண்டியை உடனே வாங்கிட்டு நேராக இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ இந்த ஜீவ சமாதியை பார்த்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி இருக்குது. இது வந்து பிரம்மஸ்ரீ சேது ராமலிங்கம். இந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி இருக்குது. இங்கே ஒரு சமாதி இருக்குது, ஜீவ சமாதி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த இடம்தான். இது வந்து ரயில் தண்டவாளம், ரயில் போகக்கூடிய பாதை. ஸோ நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள் இருக்குது. இது வளைச்சி போட்டிருக்கிறாங்க. இதில் உள்ளே வர்றதுக்கு தான் அந்த இது, இதில் வராது, அதில் தான் வந்திருக்கு ட்ரெயின். இப்போ இந்த இடம்லாம் வந்து இந்த மண் அந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மண் வந்து இதில் வந்து நிறைய இந்த மண் வந்து எப்படி தோண்டி தோண்டி தான் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடங்கள் வந்து நிறைய பேரை இதில் அடக்கம் பண்ணிய ஒரு பூமியா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ சித்தர்கள் வாழ்ந்த இடம், சமாதி இருக்குது. இந்த தண்டவாளம் அந்த பக்கம் இருக்கிறதுனால அந்த ட்ரெயினுக்கு உள்ளோடி தான் வந்து வாகனங்களும் செல்ல முடியும்.
இப்போ நான் வந்தேன் இந்த இடத்துல வந்து இந்த ஜீவசமாதிக்கு வரணும்னு உண்மையிலே வந்து நான் வந்து மனசார ஒரு இடத்துல நின்று அந்த வீட்டு பக்கத்துலேயே வெளியில் வாசலில் நின்று வேண்டியிருந்தேன். யாருக்கும் கிடைக்காத ஒரு கொடுப்பினை அந்த இறைவன் வந்து நமக்கு வந்து எப்படியோ ஒரு விதத்தில் நம்மளுடைய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா எதனாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் கூட நினைக்கல. ஆனால் அந்த இறைவனே என்னைய கூட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கான். ஸோ அந்த அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய விஷயங்கள் தான் நிறையா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பழனிவேல் குமார் சுவாமிகள். ஸோ இந்த பழனிவேல் அப்படிங்கிறதே உண்மையிலே அந்த வேல்முருகன், அந்த முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமான் தான் அந்த இந்த இடத்துல என்னை கொண்டாந்து இப்போ நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது எனக்கு தெரியல, எனக்கு எப்படி அற்புதங்களை வந்து நம்மளால் வந்து விளக்கி சொல்லவே முடியாது. நிறைய விஷயங்களை வந்து பேசணும் அப்படின்னா அற்புதங்களை பற்றி மட்டும் நம்மக்கிட்ட பேசவே மாட்டேன். நம்மளுக்கு நடந்தால் கூட நான் அதை பேச மாட்டேன். அமைதியாக நம்ம அதை கொண்டு போகணும். ஏன்னா அப்போனா தான் வந்து நமக்கு வந்து அந்த இறைவன் வந்து அருள் போடுவார். எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம்னா வெட்ட வெளிச்சம் ஆகிடும். வெட்ட வெளிச்சம் வந்து சித்தர்கள் வந்து வெட்ட வெளிச்சமாக சொல்ல மாட்டாங்க. சில விஷயங்கள் வந்து மறைபொருளாகத்தான் இருக்கும். நமக்கு வந்து இன்றைக்கி இவங்க அருள் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா பழனிவேல் குமார் சுவாமிகளுக்கு நன்றி. இந்த மாதிரி ஜீவ சமாதி அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன தான் உலகத்தில் என்ன படித்தாலும் சரி, கடைசி வந்து மண் அப்படி தான். அதாவது எந்த மனித ஜீவராசிகளும் சரி, இந்த உலகத்தில் வந்து எல்லாமே மாயை, எல்லாமே வந்து அழியக்கூடிய ஒரு பொருள். ஸோ எல்லாமே இந்த ஐந்து பூதங்களால் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த உலகம். இந்த ஐந்து பூதங்கள் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஸோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது. அது இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் எந்த ஜீவராசியும் செடி கொடியாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் இருந்தால் மட்டும்தான் அவனால் வாழவே முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மனம் அடங்கி நம்முடைய இறைவனுடைய நோக்கி, இறைவனுடைய தியானத்தை நோக்கி நம்ம செல்வோம். அந்த சித்தர்களுடைய அருள் கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து இந்த சித்தருடைய அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு நான் வந்து ஐயா கிட்ட வேண்டிட்டு ஸோ இன்றைய காணொலியை இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அனைவரும் பார்த்து மகிழுங்கள், அந்த சித்தர்களின் அருளை பெறுங்கள், இறைவனின் அருளை பெறுங்கள் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. உங்கள் Tamil Tholan.
கண்ணு கட்டிய தூரம் வரை இங்கே ஒரு ஆள் ஈ காக்கா கூட கிடையாது. நம்ம மட்டும்தான் இந்த வண்டியில் வந்திருக்கோம். இந்த வண்டியை கொடுத்த அந்த ஐயாவுக்கு நன்றி.